வணக்கம் தோழர், மதன் சின்னதம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஊர் காசுக்கு இந்த பெல்ட் வந்து 650 ரூபா. சரியான ஒருத்துங்க அது, சரியான ஒருத்து. பியூர் லெதரு, நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்குது இதில். சரியா? வெங்கலம் வளையம் பக்கில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் இப்போ நாய்க்கு வாங்கினேன், என்னோடய நாய்களுக்கு வாங்கினேன். நான் ஒரு 10-15 பெல்ட் வச்சுருக்கேன் இந்த மாதிரி. சரியான ஒருத்து, பக்காவாக இருக்குது பெல்ட் இது. வெறும் 650 ரூபா இந்த பெல்ட்டு வந்து, வெறும் 650 ரூபா இந்த பெல்ட்டு. இது மாதிரி எனக்கு லாஸ்ட் டைம் நான் கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டாங்க கழுத்துக்கு நாய்க்கு. இது வந்து என்னோடய ஜூலிக்கு, நம்ம நாய் ஜூலி நாய் குட்டிக்கு இது வாங்கின பெல்ட் இது. எல்லாமே பக்காவாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்கு. 650 ரூபாய்க்கு நம்ம ஊரில் இந்த மாதிரி குவாலிட்டியில் கிடைக்குமான்னு எனக்கு டவுட்டு தான். ஒரே லெதர் தான். அதில் வந்து நாப்பெலாம் போட்டு அழகாக பண்ணி இந்த மாதிரி உள்ளே வந்து எப்படி ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.